அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. அருட்சிவநெறிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். இன்றைக்கு நம்ம சபைக்கு வந்துட்டு திரு கண்ணன் ஐயாவுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க ஒரு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. நமக்கு வார வாரம் மாதம் மாதம் நம்மளுடைய எங்கள் வகுப்புக்கு வந்து வகுப்பு நடத்துறது வந்து உறுதி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க சார். இங்கே வந்து எங்களுக்காக பயிற்றுவிக்கிறதுக்கு உறுதி கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். அதனால் கதை முடிறீங்க விளங்குதா பின்னாடி ஓலியம் அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணலான் இருக்கோம்னா, இப்போ ஐயா வந்துட்டு பேசணும்போது அப்போ அவங்க வந்துட்டு ஜீவகாருண்யம், அப்போ அகவல் விளக்க உரைத்து என்னை பேச சொன்னாங்க. அகவல் விளக்க உரை சொல்கிற அளவுக்குலாம் நமக்கு அந்த தகுதி இல்லை. விளங்குனதை மட்டும்தான் நம்மளால் பேச முடியும். அதனால் அந்த விளக்கத்துக்கு போகும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு புரிஞ்ச ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் அந்த புத்தகம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து பக்கம் முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று மூன்று ஐந்து மூன்று தமிழ் படிப்பீங்களாம்மா நீங்கள்? ஆ சரி, விலங்குன்னா கொஞ்சம் முன்னுக்கு வந்துருங்க, நாக்கால் எடுத்துகிட்டு வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று. இறைவன் வந்துட்டு நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கேள்வி இருக்குது. எப்பயும் எந்த காலத்துலையும் நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. என்ன ஏன் இறைவன் இப்படி படைச்சிருக்காரு, நான் ஏன் அப்படி வந்து பிறந்திருக்கேன், ஏன் ஏன் இந்த குடும்பத்து குடும்பத்தில் பிறந்திருக்கேன், ஒரு நல்ல ஒரு அகோங் வீட்லேயோ ஒரு சுல்தான் வீட்லேயோ நல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுல்ல, பண பிரச்சனை இருக்காது. இப்படி எல்லா சிந்தனைகளும் நம்மளை வந்து அப்படியே தொட்ட தொலைக்கும். எதனால நம்ம வந்து இங்கே பிறந்திருக்கோம்? இப்போ தமிழ் மாறன் பரமேஸ்வரி அவங்களுக்கு இந்த மூணு குழந்தைங்க மூணு குழந்தைங்க ஏன் இவங்க வந்து பிறந்திருக்காங்க, ஏன் எங்களுக்கு பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இதையெல்லாம் ஒரு விதியின் படியா வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் சொல்றாங்க. வள்ளல் பெருமான் சொல்லும் பொழுது இது எப்படி செயல்படுதுன்னு நம்ம பார்த்தோம்னா ஒட்டுமொத்தமா இது கூடும் அந்த நேரம் இது, ஏன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இதை நம்ம முடிக்கிறோன்றது கஷ்டம் தான். நான் ஐயாவும் பேசணும். அதனால ரொம்ப சுருக்கமா நம்ம இந்த இதை பார்த்துட்டு நம்ம நேரடியாக அங்கே போயிடுவோம். அதனால முன்னூத்தி ஐம்பத்தி மூணாவது பக்கம் பார்த்தீங்கன்னா, அது போறதுக்கு முன்பு இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்கு, இந்த பிரபஞ்சம் நம்ம வாழ்றோம்ல, நம்ம சுவாசிக்கிற காற்று இருக்குல்ல, இந்த காற்றுல என்னென்ன தன்மை இருக்கு, சயின்ஸ்ல என்ன சொல்லுது, இந்த காற்றோட கம்போனன்ட் என்னது, ஏன்னு சொல்றோம்ல, அதுல என்னென்ன கம்போனன்ட் இருக்கு? ஆக்சிஜன் இருக்கு. சரி, கை தட்டலாம், நல்லா சொல்றாங்க. அடுத்து என்ன இருக்கு? சரி, கொஞ்சம் அட்வான்ஸான கேள்வி கேட்குறேன். ஆக்சிஜன் எத்தனை பெர்சன்ட் இருக்கு? கொஞ்சமா இருக்கா? இருபத்தோரு பர்சன்ட், இருபத்தோரு சதவீதம் வந்துட்டு ஆக்சிஜன் இருக்கு. ஆனா நைட்ரோஜன் ஒரு விஷயம் இருக்கு. அப்ப நைட்ரோஜன் இருக்கு, ஆக்சிஜன் இருக்கு, ஆர்கன் இருக்கு, ஹீலியம் இருக்கு. இப்படி அடுக்கிட்டே போனோம்னா ஒரு பத்து வகையான கேஸ் இருக்கு. ஆனா இந்த ஆக்சிஜன் மட்டும் எழுபத்தெட்டு பெர்சன்ட் இருக்கு, நைட்ரோஜன் மட்டும் எழுபத்தெட்டு பெர்சன்ட் இந்த பிரபஞ்சத்துல சுற்றி நம்ம சுவாசிக்கக்கூடிய அந்த காற்றோட இருக்கு. இது நமக்கு தேவையா அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதர்களுக்கோ இந்த விலங்குகளுக்கோ இந்த நைட்ரோஜன் ஒரு விஷயம் தேவைப்படல. ஆனா வியப்பா இருக்குல்ல, இங்க மனிதர்கள் வந்து புழக்கம் கூட தானே, உலகத்துல நம்ம தானே ஒட்டு மொத்தமா ஆக்கிரமிச்சிருக்கோம் இந்த உலகத்தையே, உண்மைதானே? ஆக்கிரமிச்சிருக்கிற நமக்கு கடவுள் பார்க்க போனா எழுபத்தெட்டு பெர்சன்ட் சத ஆக்சிஜன் கொடுக்கணுமா இல்லையா? உண்மைதானேங்க? இல்ல பொய்யாதான், சயின்ஸ்ல அப்படிதான் சொல்லுது. எழுபத்தெட்டு பெர்சன்ட் வந்துட்டு நைட்ரோஜன் இருக்கு. ஆனா நைட்ரோஜன் நம்ம சுவாசிக்க முடியாது. நைட்ரோஜன் வந்து டெஃபிஷியன்ட் ஆக்சிஜன் சொல்லுவாங்க. அதுல வந்து சுவாசம் நம்ம பிராணன், நமக்கு தேவையான பிராணன் அது இல்லை. ஆக எழுபத்தெட்டு சதவீதம் இதுவும் விசாரம் தான். நீங்க என்ன பண்ண, இந்த கேள்வி நீங்க கேட்கணும். பெருமான் சொல்றாரு, இந்த அண்ட பிண்ட விசாரத்துல போகும் பொழுது இந்த பிண்ட விசாரணத்திலயும் இருக்கணும், அண்ட விசாரத்திலயும் இருக்கணும் அப்படின்னு. அப்ப இந்த கேள்வி எனக்குள்ள எழும்புனுச்சு, ஏன் எழுபத்தெட்டு சதவீதம் பெருமான் கொடுத்திருக்காங்க, இறைவன் ஏன் கொடுத்திருக்காரு இந்த பிரபஞ்சத்துல அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்கும் பொழுது, இந்த நைட்ரோஜன்ற ஒரு சத சதவிகிதம் எப்படியா எழுபத்தெட்டு பர்சன்ட்னா, மனிதர்கள் சுவாசிக்கக்கூடிய காற்று வந்து இருபத்தோரு சதவீதம் தான். அப்புறம் ஹீலியம் அந்த ஆர்கன் அதெல்லாம் பார்த்தோம்னா zero point zero zero four அந்த ரேஞ்சில் இருக்கு. எல்லாம் குறைஞ்சது ஒரு பர்சன்ட்குள்ளதான் இருக்கு. இந்த இருபத்தோரு சதவிகிதம் போக மனிதர்களும் இந்த பிராணிகளும் சுவாசிக்கிறத தவிர எழுபத்தெட்டு சதவீதம் இந்த நைட்ரோஜன் எங்க போகுது? எங்க போகுது? மரம் செடி. கை தட்டலாம், நல்லா சொன்னாரு. ஆனா உண்மையில என்னன்னா, மரம் செடி கொடியெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய கார்பன் டை ஆக்சைடு சொல்றத நம்ம விடுறோம்ல, பிராணவாயு இழுக்கிறோம், அப்புறம் வந்துட்டு கரியமில வாயு நம்ம விடுறோம், அதை கார்பன் சொல்லுவோம். கரியமில வாயு, அந்த கரியமில வாயுவை கொண்டு போட்டோசிந்தசிஸ் சொல்லக்கூடிய ஒரு இயக்கம், அங்க ஒரு செயல்பாடு நடக்குது. செயல்பாடு கொண்டு அங்க உணவு தயாரிக்கப்படுது. அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த செடிகள்லாம் வந்து உணவு தயாரிக்கிறது இந்த போட்டோசிந்தசிஸ் மூலமா. உணவு தயாரித்த போது அங்கிருந்து ஒரு வாயு வெளியாகுது, அந்த வாயு தான் ஆக்சிஜன். இங்கேயும் நமக்கு இருபத்தோரு இருபத்தோரு பர்சன்ட் ஆக்சிஜன் இருக்கு. இந்த செடி கொடி இந்த மரங்கள்ட்ட இருந்து நமக்கு வந்து ஆக்சிஜன் கிடைக்குது. அதனாலதான் இந்த இயற்கையை பராமரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இயக்கமே செயல்பட்டுட்டு இருக்கு. இல்லைன்னு போயிருச்சுன்னா, இந்த மரங்கள்லாம் அழிச்சிட்டோம்னா, இந்த இயற்கை இல்லாம போயிடுச்சுன்னா நமக்கு சுவாசம் இல்லாம போயிரும். சுவாசம் இல்லைன்னா இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நம்ம தகுதி இல்லாம போயிரும், வாழ முடியாது. கடைசியில் என்ன மாதிரி கோவிட்ல நம்ம இருந்தோம்ல, என்ன மாதிரி இருந்தோம்? ரிசாசிட்டேட்டர் வாங்கி சுவாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சா இல்லையா? எல்லாம் புதுசா பாக்குறீங்க, நேத்து தான் பிறந்தோம் அந்த மாதிரி. கோவிட் டைம்ல எல்லாம் வாழ்ந்திருக்கோம். ரிசாசிட்டேட்டர் இல்லாம எவ்வளோ நாடு கஷ்டப்பட்டுச்சு, மலேசியா உட்பட எல்லா நாடும் கஷ்டப்பட்டுச்சு. அங்கங்க நம்மளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு. ஏன்னா செயற்கை சுவாசம் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை தடைப்பட்டுருச்சு, செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஏன்னா ஆக்சிஜன் நம்மளுக்கு தடைப்பட்டிருக்கு அப்படின்னு சுவாச திணறல் நம்மளுக்கு ஏற்பட்டுருச்சு. ஆக இந்த எழுபத்தெட்டு பர்சன்ட் என்ன பண்ணுதுன்னா மண்ணுக்கு போய் மண்ணுல திடமா இழுத்து அப்புறம் இந்த தாவரங்களுக்கெல்லாம் போகுது. தாவரங்களுக்கு போகும்போது இதெல்லாம் எசிட் எமினோன்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்துல எசிட் எமினோ சொல்லுவாங்க. அது என்ன பண்ணுது, அது வந்து ஒரு புரோட்டீனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த நைட்ரஜன் நேரடியா அந்த நிலத்துல போயிட்டு அந்த பரிணமித்து அதுல வந்து இந்த செடி கொடிகள்லாம் போய் சேர்ந்து அதுல வந்து உருவாக்கப்படுறது என்னன்னா எசிட் எமினோ புரோட்டீன். இந்த ரெண்டு புரோட்டீன் சைவமா இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு புரோட்டீன் ரெண்டு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து குறைவாகவே இருக்கும். எசிட் எமினோ வந்து குறைவா இருக்கும், அடுத்து வந்து புரோட்டீன் குறைவா இருக்கும். இதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, நீங்களாம் அசைவம் சாப்பிடுங்க, மிருகத்துல தான் நிறைய புரோட்டீன் இருக்கு, எசிட் எமினோ அங்கதான் இருக்கு. அது எங்கிருந்து எடுக்குன்னா இங்க கிடைக்கக்கூடிய அந்த நைட்ரோஜனை கொண்டு தான் இது உற்பத்தி. பிரமிப்பா இருக்கா இல்லையா இந்த விஷயம்? நான் படிக்கிறப்ப வியந்து போனேன், ஏன் அந்த பிரபஞ்சத்துல இவ்வளவு காற்று ஏன் மனிதர்கள் தான் ரொம்ப சுவாசிக்கிறாங்க? கொடுத்திருந்தா நம்ம வந்து ஒரு நன்றி கெட்ட சமுதாயம், ஏற்கனவே அப்படிதான் இருக்கும் நம்ம மனிதர்கள். அப்போ ஒண்ணுமே அந்த இடத்துல இருபத்தோரு சதவீதம் கொடுத்தே நம்ம சிந்திக்கல இறைவன், உண்மைதானே? எழுபத்தெட்டு பர்சன்ட் கொடுத்துருந்தா அப்புறம் என்ன, கடவுளே மறந்துடும், நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டம் ஆடிடும். ஆக இன்னைக்கு ஒரு சூழ்நிலை இப்படி. ஏன் அந்த காற்றை பத்தி நம்ம பேசுறோம்னா, வள்ளல் பெருமான் அதை பத்தி பேசுறாங்க இந்த புத்தகத்துல. முன்னூத்தி ஐம்பத்தி மூன்றாவது பக்கத்துக்கு போங்க. இது ரொம்ப எளிமையா கொஞ்சம் சீக்கிரமாவே போயிரும். ஏன்னா இந்த விஷயம் புரியணும். ஏன் முத கேட்டாலும் ஒரு கேள்வி, ஏன் அந்த குடும்பத்துல நான் போய் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அங்க அந்த குடும்பத்துல போய் பிறந்ததுக்கான காரணம் வந்து இங்க வள்ளல் பெருமான் சொல்றாங்க, சிருஷ்டி நியாயம் நியாயம் சொல்றாரு. சிருஷ்டினா ஒரு உயிர் வந்துட்டு சிருஷ்டித்தல், அந்த இடத்துல உயிர் உயிர் தோன்றக்கூடிய நியாயம் எப்படி நடக்குது அப்படின்னா, ஆகாசம் அனாதி. இதை உருவாக்குனது யாருங்க? கடவுள் தானே. எல்லாரும் ஒப்புக்கொள்றோம்ல, இல்ல வேற யாரும் தயாரிச்சிருக்காங்களா? விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்களா? இல்லைல்ல. ஆகாசம் அனாதி, இது நம்ம வர்றதுக்கு முன்பே இந்த ஆகாசம்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு மனிதர்களுடைய வாழ்வுக்காக. அதற் அதுபோல் அதற்கு காரணமான காரணமானது யாரு? பரமாச சொரூபராகிய கடவுள் அனாதி. எப்படி இந்த ஆகாசம் அனாதியா இருக்கோ, தனிச்சிருக்கோ, அதே மாதிரி இறைவன் தனிச்சு நிக்கிறாரு அப்படின்னு விளங்கிங்க எளிமையா. இது நம்ம ரொம்ப டீட்டெயிலா போனோம்னா டைம் பிடிக்காது. நம்ம நிறைய அகவல்லாம் கொண்டு போய் காட்டலாம், நாங்க வேண்டாம். அனாதியாகிய ஆகாசத்தில் காற்றும் அனாதி. புரியுதுங்களா? மொத ஏன் அந்த இருபத்தோரு பெர்சன்ட் சொன்னேன்னு? இப்ப இந்த காற்று வந்துட்டு தனித்து இருபத்தோரு சதவிகிதம் இருக்கா இல்லையா? சயின்ஸ் சொல்லுது. சயின்ஸ் சொன்னா நம்ம ஒத்துக்கணும், சரிதானே? அதை பெருமான் இங்க சொல்றாங்க, இந்த அனாதியான ஆகாசத்தில் காற்றும் அனாதி, அனாதியான வெளியில் காற்று எப்படி அனாதியோ, எப்படி இந்த காற்று வந்து அனாதிய தனித்தே இருக்குதோ, அப்படி கடவுளிடத்தில் அருள் சக்தி அனாதியா இருக்கின்றது. ஆக காற்று வேற இல்ல, அருட்சக்தி வேற இல்ல, இது ரெண்டும் ஒண்ணு அப்படின்னு. எப்படி தயவை கொண்டு பெரும் தயவை பெறுதுன்னு சொல்லி நம்ம சொல்றோம்ல ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல, அதே மாதிரி இங்க காற்று அனாதின்னு சொல்றாரு, அதே மாதிரி அருட்சக்தி அனாதியா இருக்கு. அப்ப இது ஈக்குவல் பண்ணோம்னா, பிளாஸ் பண்ணோம்னா ரெண்டும் சமமா இருக்கு. அப்ப காற்று ஈக்குவல் டு அருட்சக்தி அப்படின்னு அது வந்துட்டு ஆக இர அருட் அரு இறையோட சக்தியாவே இருக்கு. இது கீழே வந்துட்டு காற்றாக இருக்கு அப்படின்னு. அப்ப அந்த காற்றுல என்னதாங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆகாயத்தில் அணுக்கள் நீக்கமர நிரம்பி இருக்கின்றன. இந்த காற்று என்ன பண்ணுதுன்னா நிறைய அணுக்களை கொண்டு இருக்கான். இருக்கா இல்லையா? கேள்வியவா இருக்கா? உங்களுக்கு கேள்வி இருக்கா? அணுக்கள் இருக்கா? ஆமாவா? இங்க சுவாசிக்க காற்று அவ்வளோ அணுக்கள் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புனுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போகணும். கோவிட்ன்ற ஒரு விஷயம் நமக்கு எப்படி தெரிஞ்சுச்சு? காற்றுல தானே கலந்து வந்துச்சு. நூறு மீட்ரு தள்ளி இருங்கன்னு சொன்னாங்க. ஏன் இருக்காங்கன்னா அதனுடைய தாக்கம் வந்து நூறு மீட்டருக்கு செயல்படும். காற்று தானே, ஒப்புக்கொள்றோமா இல்லையா? யார் ஒப்புக்கொள்ளல சொல்லுங்க, கை தூக்குங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்ம பார்ப்போம். என்ன பண்ணா, கோவிட் எப்படி இந்த காற்றுல இருந்துச்சோ அதே மாதிரி இங்க பெருமான் என்ன சொல்றாங்கன்னா, ஆகாயத்தில் அணுக்கள் நீக்கமர. இதுல என்ன மாதிரி கோவிட் என்ன மாதிரி பிரச்சனைக்கு தெரியாது. அதனாலதான் நல்லா வெளியே போவோம். போயிட்டு வரும்போது என்ன பண்ணுவோம்? சீக்காயிரும். ஏதாவது ஒரு தொத்திக்கிட்டு வந்துடும் நம்ம கூட. எதுல வரும்? காற்றுல வரும். அப்ப அந்த காற்றுல வரும்போது நிரம்பி இது போல் கடவுள் சமூகத்தில் ஆன்மாகாசத்தில், ஆன்மான்றது எது? ஆன்மான்றது எது? ஆன்மான்றது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பொருள், ஒரு சத்து பொருள். ஆஹ் அது இறைவனால் கொடுக்கப்பட்டது நமக்கு. அதான் அதனாலதான் வந்து கடவுள் சமூகம் சொல்றாங்க. கடவுள் சமூகம் வந்து அந்த ஆன்மாவை கொடுக்கக்கூடியவங்க. அந்த கடவுள் சமூகத்தில் ஆன்மாகாசத்தில் அணுக்கள் சந்தானமாய் நிரம்பி இருக்கின்றன. அது கணக்கிட முடியாதுன்னு சொல்றாரு. நிரம்பி இருக்கு, அது எண்ணிலால் அடங்காது அப்படின்னு சொல்றாரு. அதான் சந்தானமாய் இருக்கின்றன. அந்த அணுக்களுக்கு ஆன்மா என்று பேரு. கஷ்டமா இருக்க விளங்கிறதுக்கு?
அப்ப நம்ம எங்கோ எங்கேயோ தொங்கிட்டு இருந்திருக்கோம் இதுக்கு முன்ன. இந்த ஆன்மா இருக்குல்ல, நமக்குள்ள வந்துச்சுல்ல இந்த ஆன்மா தாயோட தந்தையோட சுக்கிலத்துல போய் சேர்றதுக்கு முன்போ, தாயோட சுரோனிதத்துல போய் சேர்றதுக்கு முன்போ இந்த ஆன்மா ஒரு வகைப்பட்டு ஒரு இந்த காற்றோட கலந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய சயின்ஸ். வள்ளல் பெருமான் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல, பதினெட்டாம் நூற்றாண்டு கடைசியில சொல்றாரு. இந்த விஷயத்தை வெளிப்படுத்துறாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டு இந்த அறிவுலாம் விளங்குனுச்சு. ஒரு சுக்கிலத்துனா ஒரு குழந்தை உருவாக்கம் இதுல வந்து இதெல்லாம் சொல்றாங்க. ஆனா இது வந்துட்டு மூவாயிரம் ஆண்டுகள் திரு திருமூலர் சொல்றாங்க. திருமூலருக்கு அப்புறம் திருவாசகத்திலையும் சொல்றாங்க. அப்புறம் நம்ம பட்டினத்தார் சொல்றாங்க பதினஞ்சாம் நூற்றாண்டுல. வள்ளல் பெருமான் இதை வந்து ரொம்ப வெளிப்படையா சொல்றாங்க. ஆக இங்க சொல்ற அந்த அணுக்களுக்கு ஆன்மா என்றே பெயர். அப்ப நம்ம எங்க இருந்தோம்னு சொன்னோம்னா இந்த காற்றுலதான் அப்படியே சுத்திட்டு இருந்தோம். சொல்றாங்களே, திடீர்னு துர்மரணம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஆவி அலைஞ்சுக்கிட்டு இருக்கும்னு சொல்றாங்களே, கேள்விப்பட்டிருக்குமா இல்லையா? நடைமுறையில ஒண்ணு இருக்கா இல்லையா? சொல்றேன், இந்த ஆவி வந்துட்டு இந்த அலைஞ்சிட்டு இருக்கும், அது மேன்மை பெறாம அலைஞ்சிட்டு இருக்கும்னு சொல்றாங்களே, இந்த காற்றோட அப்படியே அலைஞ்சிட்டு இருக்கும். ஏன்னா அந்த ஆன்மா தான் ஆவின்னு நம்ம சொல்றோம். புரியுதுங்களா? ஒண்ணு உரு எடுக்கல. அடுத்து எப்படின்னா, பூதா பூதா காயத்தில் இருக்கும் சாதாரண அசாதாரண அணுக்கள் எழு வகையாய் பிரியும். அவையாவன. இந்த பூதத்துல, இந்த பூதம் இதான் அந்த உடம்புல இருக்கல, இந்த உடம்புல உடம்புல இந்த உடம்பு தான் காயம் சொல்றாங்க. பூதா காயத்தில் இருக்கும் சாதாரண அசாதாரண அணுக்கள் எழு வகை. இந்த உடல்லயே நம்மளுக்கு வந்து அணு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அணு வந்துட்டு வள்ளல் பெருமான் ஏழு வகையா பிரிக்கிறாங்க. அந்த ஏழு வகை என்னன்னு சொன்னா, வால் அணு, திரவ அணு, குரு அணு, லகு அணு, அணு, பரமாணு, விபு அணு, மேற்படி. இப்படி சொல்லிட்டாங்களா? இத்தனை அணுக்கு ஏழு வகையான அணு சொல்லிட்டாங்களே. மேற்படி அணுக்கள் அனந்த வண்ண பேதமாய் இருக்கும். ஒவ்வொரு அணுவும் வந்துட்டு அதற்குள்ள இப்ப நம்மளுக்கு சயின்ஸ் என்ன சொல்லுது, ஒரு டாட் ஸ்பெர்ம் சொல்றாங்களே, ஒரு விந்துவோட துளி எத்தனை ஆயிரம் கோடி உள்ளுக்கு அந்த உயிர்த்திரள் இருக்கு, கோடான கோடி. உண்மைதானே? அதுல ஒண்ணுதான் வெற்றி பெறுது. வெற்றி பெற்ற பேரு குழந்தைய உருவாகுது. உண்மைதானே? சயின்ஸ் அதானே சொல்லுது. அதை தான் இங்க பெருமான் வந்துட்டு இங்க சொல்றாங்க. வாழணு, அதை நம்மளுக்கு சயின்ஸ்ல எப்படி காட்டியிருக்காங்க, ஒரு தந்தையோட சுக்கிலத்திலிருந்து போகக்கூடிய அந்த ஸ்பெர்ம் இருக்குல்ல, அந்த விந்து இருக்குல்ல, அந்த விந்து எப்படி காட்டுறாங்க, ஒரு தலை இருக்கும், அதுக்குள்ள வால் இருக்கும். அந்த வால் அணு, அது அணுத்தன்மை நம்ம கண்ணால பார்க்க முடியாது, சரிங்களா? மைக்ரோஸ்கோப்ல தான் பார்க்க முடியும். அப்புறம் என்ன பண்ணுது, அதுக்கு மேல வந்து ஒரு திரவம் இருக்கு. திரவம்னா தண்ணீர் அப்படி வச்சுக்குவோம். ஆஹ் திரவ அணு இருக்கு. அப்புறம் குரு அணு, அது வந்துட்டு சேர்க்கையில வரக்கூடிய ஒரு குரு அணு, அப்புறம் லகு அணு, அணு. இதெல்லாம் விளக்க சொல்றதுன்னா என்னாலேயே முடியாது. ஏன்னா இந்த ரெண்டு விஷயம் தான் சயின்ஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த குரு அணு, லகு அணு, அணு இதெல்லாம் வந்து நமக்கு விளக்கம் சொல்லவும் முடியாது, சரிங்களா? விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டு, ஆனா ஏதோ ஒண்ணு வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றாரு, பிரார்த்தனையில இருப்போம், இதற்கான விளக்கம் நமக்கு கிடைக்கணும். அதனால பெரிய சயின்டிஸ்ட் தான் ஆகணும், ஒரு ஒரு நிர்பந்தம்லாம் இல்லை. கண்ணனையும் நிறைய முயற்சி பண்ணாங்க. இந்த இந்த காற்று வெளி, இந்த விண்வெளி இதெல்லாம் வந்துட்டு நம்ம அப்துல் கலாம்கிட்ட புத்தகம் கொடுத்து அவர் வந்து ஆராய்ச்சி பண்ண சொல்லுவோம்னு ஒரு முயற்சி பண்ணாங்க. ஆனா அவ்வளோ பெரிய நாலாயிரம் பேருக்கு பின்னால்தான் நின்று இருக்காரு. அவர் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. மேற்படி அணுக்கள் அனந்த வண்ண பேதமாய் இருக்கும். இவற்றில் அடுத்த பக்கம் போனீங்கன்னா இவற்றில் காரிய அணு, காரிய காரண அணு, காரண அணு அப்படின்னா நம்மளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குனாங்க, என்னை படைச்சது யாரு, நான் வர்றதுக்கு காரணமா இருந்தது யாரு? கடவுளே, அப்பா அம்மா. பெருமான் வந்துட்டு அப்பா அம்மாவை என்ன சொல்றாரு? உபசாரத்தால் பெற்ற தந்தை தாயின்வர். உபசாரம்னா எனக்கு ஒரு கருவியா செயல்பட்டு இருக்காங்க. ஆனா என்ன வந்து அனுப்புனது யாரு? இந்த ஆகாசத்துல நம்மளாம் அப்படியே சுத்திக்கிட்டு இருந்தோம்ல, நீ இங்கதான் போகணும்னு முடிவு பண்ணது யாரு? சாமிய. கை தட்டுங்க. இறைவனு. இறைவன் தான் என்ன வந்துட்டு நீ இந்த தாய் தகப்பனுக்கு அந்த நேரத்துல தான் நம்மளுடைய பாவ கணக்கு கணக்கிடப்படும். புரியுதுங்களா? இந்த பாவ கணக்கு நம்ம முற்ஜென்மத்துல செய்த வினை பயனெல்லாம் சேர்த்து அந்த ஆன்மாக்கு அந்த கணக்கு இருக்கும். ஓகே, நீ இந்த இந்த டைரக்ஷன்ல இங்க போ, நீ இங்க போ, நீ இங்க போ, நீ இங்க போன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் நமக்கு வந்து அனுப்பப்படுவோம். புரியுதுங்களா? இந்த இந்த இது அடிப்படை விளங்குதுங்களா? விளங்குது. அப்ப நம்ம உங்களை ரொம்ப குழப்பாம இங்க நம்ம நிப்பாட்டிடுவோம். ஏன்னா பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்து வந்து ஐயா பேசுவாங்க. நம்ம அடுத்த மாதமும் இது தொடரும். நீங்க வந்துட்டு இந்த விஷயத்தை நீங்க கேட்கணும்னா தொடர்ந்து மாதம் மாதம் வாங்க. இதற்கான விளக்கங்களை முழுமையா நம்ம படிப்போம். ரொம்ப அற்புதமா இருக்கும். இதை படிக்கும் பொழுது வள்ளல் பெருமான் நமக்கு கொடுத்துட்டு போன பெரிய பொக்கிஷம் இருக்குங்களே, அது எப்படி ஈடு கட்டுறதுன்னே தெரியாது. அப்பதான் இறைவன் மேல நமக்கு நிறைய பக்தி வரும். என்னை இப்படி அனுப்பியிருக்காரு இறைவன், என்னை இப்படி தாங்கி பிடிச்சிருக்காரு இறைவன், எனக்கு இவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றையும் சீர்தூக்கி பார்க்க ஆரம்பிக்கும். அப்ப இறைவன் மேல நல்ல ஒரு பக்தி ஏற்படும். இந்த பக்தி தான் என்ன பண்ணுன்னா அந்த அருட்சக்தி பெறக்கூடிய ஒரு பெரிய ஒரு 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 நிலைக்கு நம்மளை கொண்டு போகும். ஏன்னா இறைவன் நம்ம உணரணும். ஏன்னா தான் தோன்றி தரமா நம்ம இருக்கோமா இல்லையா? எல்லாமே நான் தான் செஞ்சேன். வீடு கட்டினதுல இருந்து, வீடு வாங்கினதுல இருந்து, கார் வாங்கினதுல இருந்து, வேலைக்கு போறதுல எல்லாம் நான் செஞ்சிட்டு இருக்கேன். ஆனா படுக்கையில படுத்து நாளைக்கு பாடையில போனா தெரியாது. அந்த சுவாசம் தடைப்பட்டுருச்சுன்னா நான் நாளைக்கு நான் இல்லை. என்னன்னு சொல்லுவாங்க, பாடி எத்தனை மணிக்கு எடுக்கிறாங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஆன்மா உள்ளுக்கு பிரவேசிக்கல. அப்ப அதை நிர்ணயம் பண்றது அந்த இறைவன். புரியுதுங்களா? சோ இந்த இடத்துல நம்ம வந்து நிப்பாட்டிட்டு அடுத்து நம்ம இது தொடருவோம். புரியுங்களா? இது நீண்டுட்டே போகும். இது ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சொல்ற ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது மணிக்கணக்கா பேச வேண்டியது. வார அது மாதம் மாதம் நம்ம வந்துட்டு தொடருவோம். அதனால இது விருப்பப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு மாதம் மாதம் வாங்க. அப்பதான் நம்ம வந்து விளக்க முடியும். நன்றியா. அமைதியா இருந்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி அடுத்து கண்ணன் ஐயாவை பேசுவதற்கு அழைக்கின்றோம்.
ஆசையும் பணத்தையும் கன்னியர் தமையும்.